Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரச அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில ஜூன் மாத பலன்ங்க. எல்லாருமே நம்ம எல்லா கிரக பெயர்ச்சியும் பாருங்க, அம்மன் அருள் டிவில நிறைய கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்கும் பாருங்க அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்ம ஏன் கோவில இருந்து கொடுக்கணும்னா நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய நோக்கம். தயவு செய்து ஜூன் மாசம் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப ஜூன் மாசத்துல பாருங்க என்னென்ன விசேஷம் வருது. முக்கியமான விஷயம் நல்லா வைக நிறைய பேர் பாருங்க, ஜூன் மாசம் பிறந்தா முகூர்த்த நாள் சூப்பர் முகூர்த்தமா வருதுங்க. எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் தான். கரெக்டா ஜூன் மாசம் பாத்தீங்கன்னா அஞ்சாம் தேதி சூப்பர் முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் தேதி சூப்பர் முகூர்த்தம், அதுவும் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. ஜூன் மாசம் எட்டாம் தேதி பாருங்க சூப்பரான முகூர்த்தம். ஜூன் மாசம் பதினாறாம் தேதி தேய்பிறை முகூர்த்தம். அதை விட்டீங்கன்னா உங்களுக்கு ஜூன் மாசம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷமான நாள். இதை விட முக்கியமான ஒரு நிகழ்வு இந்த மாசத்துல இருக்குங்க, வைகாசி விசாகம். வைகாசி விசாகம் பாருங்க. பொதுவாக பாருங்க ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி முருகப்பெருமானுக்கு, தமிழ் கடவுளான முதல் பெருமானுக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். எல்லாருமே முருகப்பெருமானுடைய அருள் பற்று கண்டிப்பா செல்வ வளத்தோட வாழணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் இந்த ஜூன் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய பத்தாவது ராசி தாங்க இந்த மகர ராசி. எதுலையுமே பாருங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம், நல்ல ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா மகர ராசி தான். ஏன்னா இவங்க ராசியில யார் உச்சமாகிறது? செவ்வாய் உச்சமாவார். தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், பயங்கரமா டேலண்டான குணம் கொண்ட ஒரே ராசி எதுனா அந்த மகர ராசி தாங்க. ஆனா ஒரு விஷயம் நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்த மனசுக்குள்ள போட்டு அப்படியே நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த விஷயத்த முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. மகரத்தை பொறுத்தவரை யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. நீ முடிஞ்சா மோதிப்பார், நான் இதை நினைச்சேன்னா இதை நான் நீ நல்லதா நடந்தா நல்லது, எனக்கு நேர்மையா நடந்தீங்கன்னா நான் நேர்மையா உன்கிட்ட இருப்பேன், நேர்மையா இல்லைன்னா உன்கிட்ட நேர்மையா நான் இருக்க மாட்டேன்.
லட்சியவாதி கொண்ட ஒரே ராசி மகர ராசி, மகர லக்கணம் தாங்க. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து இது ஒரு பொது பலனாடுங்க. உங்களுடைய மாத பலன் கொடுக்குறோம்னா தயவு செய்து உங்க ஜாதகத்துல இப்பைக்கு என்ன திசா புத்தி நடக்குது, உங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க. ஏன்னா மகர ராசியை பொறுத்தவரை எல்லாத்துக்கும் ஒரே திசா புத்தி ஜாதகத்துல வராது. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இந்த மாசத்துல மாறப்போகுது, இந்த விஷயம் நடக்க போகுது, இது நடக்காது, இதுல கவனமா இருங்க, இதுல போங்க நல்லா இருக்கும், இதுக்கு முன்னாடி இவ்வளவு விஷயம் நடந்துச்சு, இனிமே நல்லா இருக்குங்க அமைப்பு ஏதாவது சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தை வச்சு, பிறப்பு ஜாதகத்தை வச்சு, திசா புத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம்னா, ஒரு பொது பலனா பாருங்க, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்கன்னு சொல்லி நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம். ஏன்னா மகர ராசிக்கார சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்க, அதான் உங்களுக்கு கால் பண்ணேன். கண்டிப்பாக கரெக்டா வரும். இருந்தாலும் தசாபுத்தியை பார்த்துட்டு பலனுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இல்லை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரமும் சரி, நம்ம ஒவ்வொரு விதமான பலனாக கொடுக்குறோம். கிரக அமைப்பை பார்க்கும்போது பாருங்க, உங்க ராசில இருந்து ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு, எங்கே? மீன ராசியில. நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு, மேஷ ராசியில. அஞ்சாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க, அது ரிஷப ராசியில. ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு, எங்கே? மிதுனத்துல. ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு, கடக ராசியில. எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவானுங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்றாரு. இதுல மூணு பேர்ச்சி இந்த மாசத்துல மட்டும் வருது. ஒன்னு ஃபர்ஸ்ட் எதுனா பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அவர் சொந்த வீட்டுக்கு வராரு. சூரிய பகவான் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அவர் மிதுனத்துக்கு ஆறாம் இடத்துக்கு போறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் நீசத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு வராரு. எப்ப? ஜூன் மாசம் ஆறாம் தேதி. இதான் கிரகத்துடைய அமைப்பு. பொதுவா பாருங்க, உங்களுக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியா உங்களுக்கு பிரச்சனை, நிறைய பிரச்சனை குறையுது. ஆனா இன்னும் குறையல. எல்லாரும் சொல்றாங்க ஏழரை சனி முடிஞ்சு எனக்கு நிம்மதி இல்லை, என்ன காரணம், ஏன் இப்படி நடக்குது என் லைஃப்ல? ஏழரை சனி முடிஞ்சா எனக்கு நல்லா இருக்கும்னு சொல்றாங்க, ஆனா எனக்கு நல்லது நடக்கல. எனக்கு பொருளாதாரம், வருமானம், வீட்டுல, இடத்துல, பூமியில எனக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. லாபம் வருமானம் சரியா சேமிப்பே இல்லை, இன்கமே சேரல, என்னன்னே தெரியல, என்ன என்ன பிரச்சனை எனக்கு தெரியல. ஆனா ஏழரை சனி முடிஞ்சா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. தயவு செய்து ஜாதகத்துல தசாபுத்தி இங்க சரியில்லைன்னா இப்ப சரி இருக்காது, இதுக்கு முன்னாடி கண்டிப்பா இருக்காது. ஏன்னா ஜனவரி மாசத்துல இருந்து உங்களுக்கு லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே முடக்கப்பட்டது. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, அம்மாவுடைய ஒரு ஆரோக்கியமோ இல்லை உங்களுடைய ஆரோக்கியமோ இல்லை வண்டியிலையோ வாகனத்திலேயோ இடத்துலையோ பூமியிலையோ ஏதாச்சும் ஒரு மண் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஏதாச்சும் ஒரு தடையை நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஒரு மனக்குழப்பத்துக்கு ரொம்ப ஆளாகி இருப்பீங்க. ஸ்டெடியான ஒரு மைண்ட் உங்கள்கிட்ட இருந்திருக்காது. இப்போ வண்டி, வாகனம், கால்நடை, ஆடு மாடுலாம் வச்சிருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் பாருங்க நிறைய செலவை பார்த்துருப்பாங்க. சகோதர சகோதரி உறவுல ஒரு மன வருத்தம் வந்திருக்கலாம்.
ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துட்டு அந்த பணத்தை அடையாம முடியாம இருப்பீங்க. ஒரு இடத்த விற்கலாம்னு போயிருப்பீங்க, அந்த இடம் விற்காம அப்படியே இருக்கலாம். அப்பாவுடைய சொத்தை அம்மாவுடைய சொத்தை கோர்ட்டு கேஸ் போய்கிட்டே இருக்கும், அதை அடைய முடியாம உங்களுக்கு தாமதமாகிட்டே இருக்கும். ஜனவரி மாசத்துல இருந்து நான் வீடு கட்டி அப்படியே போட்டிருக்கேன், ஆனா அந்த வீடை மேற்கொண்டு கட்ட முடியல, எனக்கு அப்படியே குறை கிடக்குது. கேளுங்க, எத்தனை பேருக்கும் கேளுங்க. என் அப்பாவுடைய உடம்பு சரியில்லை, அம்மாவுடைய உடம்பு சரியில்லை, எனக்கு ஒரு சில ஒரு குழப்பத்திலே இருக்கேன் நான் ஜனவரி மாசத்துல இருந்து. கேட்டா சொல்லுவார் ஆமா அப்படிம்பார். ஏன்னா அவ்வளோ தடைகளை சந்திச்சது யாருன்னா magaram magaram magaram. பொருளாதார வருமானம் ரொம்ப கஷ்டத்துக்கு போயிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த வருமானம் இருந்துச்சு, ஆனா இப்ப எல்லாமே ஒரு தாமதமா போகுது. ஏன்னா சனியும் ராகும் சேர்ந்து ஏமாற்றத்தை பார்த்துட்டீங்க. மூணு மாசம் மார்ச், மெயினா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் கண்டிப்பா கேட்டு பாருங்க. கண்டிப்பா அந்த இந்த நேரத்துல இந்த டேட்டுக்குள்ள பாருங்க, வேலை உத்தியோகம் பறி போயிருக்கும், வேலை கிடை கிடைச்சிருக்காது, வேலையை விட்டுருப்பீங்க. நிறைய பேருக்கு உயர் அதிகாரிகிட்ட நிறைய ப்ரெஷர் வந்திருக்கும். திருமணம் பேசி கிட்ட போயிருப்பீங்க, அந்த திருமண தாமதம் ஆகிட்டே இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் எடுக்கல, நல்ல ஒரு சீட்டு ஒரு இடத்துல கேட்டிருக்கீங்க, எந்த இடத்துலையும் படிக்க படிச்ச உங்க படிச்சு படித்த படிச்ச படிப்பு நல்ல சீட்டு கிடைக்கல. நண்பர்கள், கூட்டாளிகள் இது மாதிரி சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகள், லாப வருமானத்தை ஒரு சில தடைகள் தாமதம் பார்த்தது யாருன்னா அந்த மகர ராசிக்காரங்க தான். சரி, இது எல்லாமே தொடர்ந்து போகணும்னா இனிமேல் தொடராது. ஏன்னா செவ்வாயில உங்களுக்கு உங்களுடைய சுகத்துக்குள்ள அதிபதியும் உங்களுடைய ஆசைக்குள்ள அதிபதியும் பலமா இருக்கிறாங்க. எப்ப? ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேர் வேலை மாறி தான் ஆகணும். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஒரு மாற்றம் உங்க வரும், நல்ல மாற்றம் வரும், எடுத்துக்கோங்க. வேலை கிடைக்காத அனைவருக்குமே சொல்றேங்க, கண்டிப்பாக மகரத்தை பொறுத்தவரை நல்ல வேலை, சூப்பரான வேலை, நல்ல உயர்த்த உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதி உங்களுக்கு வரலாம் வேலை உத்தியோகத்தில். கடன் பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமா இப்ப அடைப்பீங்க. ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய கடன் சுமை குறையப்படும். அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கிடைக்கப்படும், இது கன்ஃபார்ம். யார் லக்னத்துல சூரிய தொடர்பு இருக்கோ ஜூன் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க வேலையை எழுதுங்க. லக்னத்தோட சூரிய உள்ளவங்க மட்டும் எழுதுங்க, மற்றவங்க எழுத வேணாம். அரசாங்கம் அரசியல் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். எப்படிப்பட்ட விஷயத்தையும் ஏதோ அரசாங்க சம்பளம், உங்க அரசாங்க வேலை உங்க வீட்டுக்குள்ள குடும்பத்துக்குள்ள வரணும், அப்படிதான் விதி. தசாபத்தி நல்லா இருந்தால் கண்டிப்பா வேலை செய்யும், பார்த்துக்குங்க. வெளிநாடு வெளியூர்ல வேலை படிக்க போறீங்களா, அங்கேயே வேலை கிடைக்கலாம். வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி நிறைய பேர் போகலாம். இதுக்கான அமைப்பு பர்ஃபெக்டா வேலை செய்யும். யாருக்கு? மகர ராசிக்காரங்களுக்கு. எதிரி, பகை, பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் எதுவுமே இருக்காது. எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் ஒரு முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சூப்பரா இருக்கும். நண்பர்கள் கூட்டாளி மூலம் நிறைய காரியத்தை சாதிச்சுக்கலாம். மகர ராசியை பொறுத்தவரை சகோதர சகோதரி உறவுகள் நல்ல அனுகூலத்தை கொடுக்கும். இனிமேதான் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இனிமே இந்த காலகட்டத்தில் நீங்க வாழ போறீங்க. நிறைய பேருக்கு எந்த பேங்க்ல லோன் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆயிரும். எனக்கு பின்னாடி வேலை பார்த்தேன், ப்ரொமோஷன் வாங்கிட்டேன், என்னால் வாங்க முடியல, இப்போ வாங்குவீங்க. அது அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இல்லை தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும். வேற கண்ட்ரி விட்டே வேற கண்ட்ரி நிறைய பேர் மாறலாம்.
திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு இந்த ராகு கேது ரெண்டு எட்டுல இருந்தா கண்டிப்பா அடிக்குங்க. செவ்வாய் எங்கே போறாரு, பதினொன்று கூடிய எட்டுலாம் எட்டாம் இடத்துல இருந்தா திடீர் காசு பணம் உங்களுக்கு சேரும் பாருங்க. ஏன்னா அவர் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுக்கும், கண்டிப்பா அடிச்சுக்கும். அதனாட்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம் பார்த்துக்குவோம். நான் சொல்றது லாட்ரி யோகம், கமிஷன் ஏஜென்சி, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவ field, share marketing, I T I field இதெல்லாம் பாருங்க சூப்பராக இருக்கும். ஆசிரியர் வேலை, நகை கடை வச்சிருக்கவங்க எல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழில் பண்ணக்கூடிய நம்ம மட்டும் மட்டும் இந்த மாதிரி தைரியமா பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில நல்ல ஒரு யோகம் உங்களுக்கு வரும் பார்த்துக்கோங்க. ஏன்னா தொழில் ஸ்தானத்தை அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. இப்போ சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் மகர ராசிக்காரங்க பாருங்க, ஜாதகத்தை பார்த்து தசாபதியை மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா தொழில பயங்கரமான ஒரு வெற்றியை கொடுத்துருவார். லாட்ரி யோகம் கண்டிப்பா எடுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு சூரியன் பார்த்துக்கிட்டே இருக்காரு, கண்டிப்பா அஞ்சாம் வீட்டு அதிபதியும் பார்க்குறாரு. உங்களுக்கு பாருங்க நல்லா ஒரு பலமா இருக்கு. அப்ப லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைச்சிரும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய நான் விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து எடுத்தா நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஐடி எல்லாம் சூப்பரா இருக்கும். நட்சத்திரம் பலன் பார்ப்போம். அதுல முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அதாவது உத்திராணத்துல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், தைரியமான குணம், எதுலையுமே பாருங்க பயங்கரமா விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய கொண்ட ஒரே ராசி தான் அந்த உத்திராடத்துல பிறந்தவங்க தான். எது வந்தாலும் பயப்படாதீங்க, உங்களால நம்ம ஜெயிக்க முடியும். ஏதோ ஒரு சுப செலவு சுபகாரியம் உங்களுக்கு கண்டிப்பா வரப்போகுது. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஏதோ ஒரு விஷயம் மாற்ற போறீங்க. வண்டியோ வாகனமோ வீடோ இடமோ பூமியோ வாங்க போறீங்க. நல்ல ஒரு காரியம் உங்க வீடை தேடி வருது பாத்துங்க. சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா உண்டு பாத்துங்க. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அரசியல் அரசாங்க தொடர்பும் நல்லா இருக்கும் பாத்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், ஒரு கற்பனையான குணம், திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு இனிமேல் லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருங்க. ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, commission agency, real estate business, இது எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்க. வண்டி வாகனம் பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகம், நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்க்க போறீங்க. திருவோணத்துல பிறந்தவங்க லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்டனத்துல பிறந்தவங்க ரொம்ப திறமையான குணமும் நிறைய ஒரு தடைகளை இதுக்கு முன்னாடி ரொம்ப சந்திச்சிருக்கீங்க. ஜனவரி மாசத்துல இருந்து நிறைய பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, இது மாதிரி நிறைய பார்த்தீங்க. இனிமேல் பார்க்க மாட்டீங்க. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா வரும். இப்போ இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியே வெளியூர் போகிறது, சுப செலவு பண்ணுறது, சுபகாரியம் பண்ணுறது, மருத்துவத்துறை, கட்டிட சம்பந்த, ஷேர் மார்க்கெட்டிங், இதெல்லாம் பாருங்க சூப்பராக இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆனால் சுப செலவு சுபகாரியம் சார்ந்த விஷயம் நீங்க பண்ணிக்கிறது நல்லது பாத்துங்க. இந்த காலகட்டம் இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா உங்களுக்கு நிறைய பிரச்சனை குறையும். அதாவது இந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப்ல இனிமே தான் மாற்றம் வரும். ஏன்னா எதிர்பாராத ஒரு பிரச்சனை இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, இனிமேல் பார்க்க மாட்டீங்க. வரக்கூடிய ஜூன் மாத பலன் மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.